வணக்கம். ஏன் நான் தமிழ்ல பேசுறேன்னா, I went out all over the world, but everyone speaking their own language.
Yeah.
Why we are speaking in English language?
Sorry.
We are a Tamilan, so I want to speak Tamil language.
Please do.
Because I faced many places. அவங்க எல்லாருமே அவங்க லாங்குவேஜ்ல பேசுவாங்க, பட் இங்கிலீஷ் கூட யூஸ் பண்ண மாட்டாங்க. நான் அங்க தனியா ஃபீல் பண்ணுவேன், அலோனா ஃபீல் பண்ணுவேன். இங்க எல்லாருமே நம்ம பீப்புள் தான் இருக்கும். ஸோ அதனால பயம் அப்படின்றது வந்து வாழ்க்கையில இருக்கக்கூடாது எல்லாருக்கும் அப்படின்றது தான் என்னோட ஃபர்ஸ்ட் கோல். ஸோ அதை வந்து பீட் பண்றதுக்காக தான் நான் மவுண்ட் எவரெஸ்ட்கே போனேன். நான் வந்து மவுண்ட் எவரெஸ்ட் என்னோட ட்ரீம்லாம் இல்லை. எனக்கு ஏதாவது ஒரு பிளேஸ் வேணும் ஸ்டாண்டிங்க்கு, இந்த மாதிரி மைக்கு பிடிச்சி பேசுறதுக்கு. அதுக்கு வந்து மவுண்ட் எவரெஸ்ட் நான் சூஸ் பண்ணியிருந்தேன். நான் வந்து மவுண்ட் எவரெஸ்ட் ஏறணும்னு சூஸ் பண்ணேன். பிளான் வந்து நான் போட்டேன். ஆனா அந்த பேஸ்மெண்ட் போட்டது வந்து deputy CM Udhayanidhi Stalin sir. And அந்த பினிஷிங் வந்து அந்த கன்ஸ்ட்ரக்ஷனை பண்ணது படப்பை மனோகர் அண்ணா. ஏன்னா ஒரு பிளான் மட்டும் நம்ம பண்ணிட்டா எல்லாத்தையும் பண்ணிட முடியாது. பிஹைண்ட் வந்து மென் வந்து சப்போர்ட் இருந்தாங்க எனக்கு. சம் விமனுக்கு பிஹைண்ட் வந்து அவங்க ஓன் ஸ்டாண்ட்ல இருப்பாங்க. பட் என்னோட சக்சஸ்க்கு பின்னாடி மெனி மென்ஸ் இருக்காங்க. அதுல ஒரு சில பேர் தான் இவங்க. உண்மையிலே நான் இன்னைக்கு பெருமையா சொல்றேன், நம்மளோட சக்சஸ் நம்ம கிட்ட மட்டும் கிடையாது, நமக்கு பின்னாடி நிறைய பேர் இருக்காங்க. அதுக்கும் எனக்கு பின்னாடி நிறைய மென் இருக்காங்க. Thank you so much.